அனைவருக்கும் வணக்கம். AC MATHS பத்தாம் வகுப்பு பயிற்சி ஏழு எட்டு புள்ளி மூணில் எட்டாவது கேள்வி பாருங்கள். மூன்று சீரான நாணயங்கள் ஒரே முறை சுண்டப்படுகிறது. அதில் கிடைக்கும் கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த மூன்று நாணயங்கள் இதுதான். எட்டு புள்ளி மூணு பயிற்சி எட்டாவது கேள்வி. மூன்று நாணயங்களை ஒரே முறை டாஸ் பண்ணுறோம். என்னென்ன கிடைக்குன்றத காயின் டாஸ் பண்ணதை பார்க்கலாம் பாருங்கள். இப்போது இந்த நான்கு கேள்விக்கும் பதில். இப்போது முதல் நாணயம், இரண்டாவது நாணயம், மூன்றாவது நாணயம், மூன்றுத்துலேயுமே தலை கிடைக்கலாம். அடுத்த வாய்ப்பு தலை பூ பூன்னு கிடைக்கலாம். இல்லை தலை தலை பூன்னு கிடைக்கலாம். இது போல் மொத்தம் எட்டு வாய்ப்புகள் இருக்குது. தலை பூ தலை பூ தலை தலை, இது நான்கு வாய்ப்புகள் மூன்று நாணயத்தில். அடுத்தது நான்கு வாய்ப்புகள் பாருங்கள். பூக்கள் கிடைக்கிது முதல் நாணயம், இரண்டாவது நாணயத்திலையும் பூக்கள், மூன்றாவது நாணயத்தில் தலை. முதல் நாணயத்தில் பூ, இரண்டாவது நாணயம் தலை, மூன்றாவது நாணயம் பூ. தலை பூ பூ பூ, மூணுத்துலேயும் பூ கிடைக்கலாம். பூ பூ, இது எல்லாமே சேர்ந்து தான் ஒரு செட்டு காயின் டாஸ் பண்ணும்போது. இப்போ இது எப்படி எழுதலாம் அப்படின்னா ட்ரீ டயக்ராம் போல் எழுதலாம் பாருங்கள். ஒரு காயின் டாஸ் பண்ணும்போது ட்ரீ டயக்ராம், ஒரு காயின் இருக்குது, அதில் டாஸ் பண்ணுறோம். அதில் டாஸ் பண்ணால் என்னென்ன வரலாம் அப்படின்னா இதுதான் ஹெட்டு டெய்லு, அப்புறம் ஹெட்டு டெய்லு ஹெட்டு டெய்ல்னு வந்து இருக்கும். இதுதான் வந்து ட்ரீ டயக்ராமில் பிரிச்சிடும். அவுட்கம்ஸ் இதுதான், மொத்தம் எட்டு இருக்கும் பாருங்கள். இதை தான் நம்ம சாம்பிள் ஸ்பேஸாக எடுத்துக்கிறோம். அப்போ எஸ் ஈக்குவல் டு ஹெச் ஹெச்னு மொத்தம் எட்டுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு கீழே கேட்குறாங்கன்னா ஆல் ஹெட்ஸ் எல்லாமே தலை கிடைப்பதற்கு. அப்போ மூணு நாணயத்தையும் தலை கிடைக்கிறது ஹெச் ஹெச் ஹெச். அப்போ என் ஆஃப் ஏ வந்து ஒன்று. அப்போ என் ஆஃப் எஸ் எவ்வளோ? எஸ்ஸில் மொத்தம் எத்தனை இருக்குன்னா எட்டு எலமெண்ட், எட்டு உறுப்புகள் இருக்குன்னு அர்த்தம். P of A probability P of A equal to N of A divide by N of எஸ்ன்னு அர்த்தம். N of A divide by N of S. அப்போ என் ஆஃப் ஏ எவ்வளோ? ஒன்று. அப்போ என் ஆஃப் எஸ் வந்து எயிட்டு.
இது முதல் கேள்விக்கான பதில் ஒன் பை எயிட்டு. இரண்டாவது கேள்வி பாருங்கள். அட்லீஸ்ட் ஒன் டெய்ல், அதாவது ஒரே ஒரு பூ கிடைக்க, அதாவது ஒரு பூ கிடைக்கலாம், ரெண்டு பூ கிடைக்கலாம், மூணு பூ கிடைக்கலாம், நாலு பூ. அட்லீஸ்ட்னா ஒன்றை விட அதிகம் போயினே இருக்கலாம்னு அர்த்தம். அப்போது ஒவ்வொரு பூக்கள் கிடைக்கலாம் பாருங்கள், அன்லைன் பண்ணுறோம். அப்புறம் ரெண்டு பூக்கள் கிடைக்கலாம். அட்லீஸ்ட் என்பது ஒன்று. இப்போ நீ முப்பத்தஞ்சு மார்க் தான் பாஸ்னால் நாற்பது மார்க் தான் பாஸ் தான். அதனால் அட்லீஸ்ட் ஒன்றுனா ஒரு பூக்கள், ரெண்டு பூக்கள், மூணு பூக்கள் அர்த்தம் எழுதிடும். அதான் பி என்ற கணம். அப்போ N of B equal to மொத்தம் எத்தனை இருக்குது? ஏழு இருக்குது. இப்போ P of B P of பின்னு எழுதிக்கங்க, அதை ஏன்னு எழுதிட்டேன். P of B equal to N of B by N of எஸ்ன்னு வரணும். அப்போ இதுக்கு என்னது? என் ஆஃப் எஸ் வந்து எட்டுன்னு அர்த்தம். அப்போ பிக்கு வந்து என்னது? Seven by eight. அடுத்தது மூணாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம் பாருங்கள். மூணாவது கேள்வி என்ன கொடுத்துறாங்கன்னா அட்மோஸ்ட் ஒன் ஹெட்டு, அதிகபட்சம் ஒரு தலை தான், அதிகபட்சமே ஒன்று. அப்போ ஒரு தலை கிடைக்கலாம், அப்போது தலையே கிடைக்காம போயிடலாம். அதிகபட்சம்னா ஒரு தலை கிடைக்கும், தலையே கிடைக்காம போயிடும். அப்போ ஒரு தலை பாருங்கள், அதெல்லாம் அன்லைன் பண்ணிக்கிறோம். ஒரு தலைக்கெல்லாம் கிடைக்கிறது எல்லாத்தையும் அன்லைன் பண்ணிக்கிறோம். இது ஒரு தலை கிடைக்க, தலையே கிடைக்காம போயிடலன்னா எல்லாமே மூணுத்துலேயும் பூ கிடைக்குன்னு அர்த்தம். அப்போ அது சி என்ற கணம் தேரும், அன்லைன் பண்ண தான் தேதிரும். இது N of C equal to எவ்வளோ இருக்குது அப்படின்னா நான்கு இருக்குது. அப்போ P of C equal to N of C by N of S, அதுக்கு வந்து தான் ஃபோர் பை எயிட்னு எழுதிடும் டேரெக்டாகவே. அப்போ ஃபோரை டிவைட் பண்ணிடலாம். ஒரு நாலு நாலு, எட்டுலேத்தி நாலு இருக்குது, ரெண்டு நாள் இருக்கும், ரெண்டு நாலு எட்டு. அப்போ P of C equal to one by டூன்னு அர்த்தம். இது ப்ராபபிலிட்டி. மூன்றாவது கேள்விக்கான நிகழ்தகவு. அடுத்து நாலாவது கேள்வி பாருங்க. நாலாவது கேள்வி தான் அட்மோஸ்ட் டூ டெய்ல், அது அதிகபட்சம் இரண்டு பூக்கள் கிடைக்க. நம்ம கூர்வேலியை தேதி சாம்பிள் பேச தேதிரும். அப்போ இரண்டு பூக்களும் கிடைக்கலாம், ஒரு பூ கிடைக்கலாம், பூக்களே கிடைக்காமலும் போகலாம். அப்போது ஃபஸ்ட்டு இரண்டு பூக்கள் அன்லைன் பண்ணிப்போம். இரண்டு பூக்கள் எது பாருங்கள், ஏன்னா அட்மோஸ்ட் நம்ம தான் பிரச்சனை பண்ணணும். அதிகபட்சம் இரண்டுனா அதை விட இரண்டை விட ஒன்று ஜீரோ அப்படி வரணும், இறங்கி வரணும். அப்போது ஒரு பூக்கள் இரு பூக்கள் கிடைக்க அன்லைன் பண்ணணும் ஃபஸ்ட்டு நம்ம. இது ஒன்று, இது ஒன்று, அப்புறம் டிடி ஹெச்னு அது ஒன்று. அப்போ இது எல்லாமே இரண்டு பூக்கள். அப்புறம் ஒரு பூ கிடைப்பதற்கான நிகழ்த்தகவாக இருக்கலாம். ஒரு பூக்கள் எது இருக்குது பாருங்கள், அதை அன்லைன் பண்ணிடும். அது ஒரு பூ, ஹெச்டிஹெச்னு இருக்குது பாருங்கள், அதையும் அன்லைன் பண்ணிடுறோம்.
அப்புறம் ஒரு பூ கிடைக்கிறதுக்கு இன்னும் ஒன்று இருக்குது, ஹெச்ஹெச்டி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஒரு பூக்கள் கிடைக்க. அதிகபட்சம் அட்மோஸ்ட்னா மேலேருந்து அப்படியே டிசைனிங் ஆர்டரில் வரணும். இரண்டு பூக்கள், ஒரு பூக்கள், அப்புறம் மூன்று பூக்கள்ன்றா போல். அப்புறம் பூக்களே கிடைக்காம போகிறது வந்து ஹெச்ஹெச்னு அர்த்தம். என் ஆஃப் எஸ் எட்டு, டி வந்து மொத்தத்தையும் எடுத்து அன்லைன் பண்ணி தான் தேதிரும். அப்போ டி ஈக்குவல் டு என்ன அது அப்படின்னு கேட்டிங்கன்னா மொத்தம் ஏழு இருக்குது. P of D equal to N of D by N of S formula. அப்போது என் ஆஃப் டி எவ்வளோ அப்படின்னா N of D equal to என்ன ஒரு seven divided by N of S வந்து எயிட் அப்ளை பண்ணிக்கிறோம். இதுதான் நான்காவது கேள்விக்கான நிகழ்தகவு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.